மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோ புதூர் லூர்து அன்னை திருத்தலத்தின் நூற்று ஐந்தாம் ஆண்டு பெருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மதுரை உயர்மறை மாவட்ட முன்னாள் பேராயர் அந்தோணி பாப்புசாமி தலைமை தாங்கி திருவிழாவை கொடியேற்றி வைத்தார். அப்போது இறை மக்கள் இவருள் ஆண்டில் தூய ஆவியின் கொடைகளை பெற்று அன்னையோடு இணைந்து பங்கு ஏற்று புதிய ஆண்டினை கடந்து செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தினார். பங்குத்தந்தை ஜார்ஜ், உதவி பங்கு தந்தைகள் பாக்கியராஜ், ஜஸ்டின் பிரபு, திருத்தொண்டர் அஜிலாஸ், சலேசியர்கள் மற்றும் அருட்சகோதர சகோதரிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டத்தின் அனைத்து பங்குகளில் இருந்து ஏராளமான இறை மக்கள் திருப்பயணிகளாக கலந்து கொண்டு அன்னையின் ஆசி பெற்று சென்றனர். கொடியேற்றத்தை தொடர்ந்து வருகிற பதினாறு நத்தேதி வரை நடைபெறும் விழாவில் தினசரி காலை மற்றும் மாலை வேளைகளில் பல்வேறு தலைப்புகளில் ஜெபமாலை, ஆடம்பர திருப்பலிகள் நடக்கிறது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பங்கு தந்தையர்கள் கலந்து கொள்கின்றனர். குறிப்பாக பதினான்கு நத்தேதி அன்று நற்கருணை பவனி, பதினைந்து நத்தேதி அன்னையின் தேர்பவனியானது மதுரை உயர்மறை மாவட்ட பரிபாலகர் அந்தோணிசாமி சவரிமுத்து தலைமையில் நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறுகிறது. திருவிழாவின் கடைசி நாளான பதினாறு நத்தேதி பொங்கல் விழா நடைபெறுகிறது. அன்றைய தினமும் சிறப்பு திருப்பலிகள் நடக்கிறது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை திருத்தல அன்பிய பொறுப்பாளர்கள், பணிப்பொறுப்பாளர்கள், இளையோர்கள் மற்றும் இறை மக்கள் ஆகியோர் செய்து வருகின்றனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.